அனைவருக்கும் வணக்கம். நம்ம ரொம்ப நாளாக வெயிட் பண்ணிட்டு இருந்த SSC GDக்கான PHYSICAL DATE வந்து பார்த்தீங்கன்னா அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. உங்களுக்கான PHYSICAL வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணாம் தேதி நடக்க போகுது இந்த மாதம். ஸோ இதுக்கான ADMIT CARD டவுன்லோட் பண்ணுறதுமே வந்து பார்த்தீங்கன்னா இப்போது வெப்சைட்டில் அவைலபிளாக இருக்குது. ஸோ நீங்கள் அங்கே போய்ட்டு உங்களோட அட்மிட் கார்டை டவுன்லோட் பண்ணிக்கலாம். இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு PHYSICAL வந்து பார்த்தீங்கன்னா முடிச்சதுக்கப்புறமா ஒவ்வொரு ப்ராசஸ்க்குமே வந்து பார்த்தீங்கன்னா டைம் டியூரேஷன் கொடுத்து வந்து ஒரு லென்த்தான ப்ராசஸாக கொண்டு போயிட்டு இருந்தாங்க. பட் ஆனால் இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா கிளியராக மென்ஷன் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா எதுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டைம் டியூரேஷன் வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்க மாட்டாங்க. அடுத்தடுத்த ப்ராசஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சீக்கிரமாக நடக்கும். ஏன்னா இப்போ ஆல்ரெடி PHYSICAL கூப்பிட்டுருக்கிறதே ரொம்ப லேட் அப்படின்றதுனால உங்களுக்கான ப்ராசஸ் உள்ளே நடக்கக்கூடிய ப்ராசஸ் அந்த PHYSICAL அண்ட் வந்து பார்த்தீங்கன்னா medical certificate verification and more எல்லாமே உங்களுக்கு டக்கு டக்குன்னு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா வச்சு கம்ப்ளீட் பண்ணிவிட்டு உங்களுக்கான மெரிட் லிஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா கூடிய சீக்கிரத்திலே வந்து பார்த்தீங்கன்னா பப்ளிஷ் பண்ணிவிடுவாங்க. ஓகே, PHYSICAL போய் அட்டன் பண்ணுற எல்லா கேண்டிடேட்ஸ்க்குமே முப்படை சார்பில் வாழ்த்துக்கள். அந்த PHYSICAL-ஐ நல்லா பண்ணுங்கள். ஈவெண்ட்டை கிளியர் பண்ணிங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்ல ரிசல்ட்ஸ் வரும். ஓகேங்களா? Thank you.